அனைவருக்கும் வணக்கம். கொள்கைகள் ஃபஸ்ட்டு தொழில்துறை வளர்ச்சியில் நிறைய கொள்கைகள் அப்பப்போ கொண்டு வந்திருப்பாங்க. அதில் முக்கியமான கொள்கைகள் என்னென்னா 1948இல் ஃபஸ்ட்டு முதல் தொழில் கொள்கை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 1956, அதுக்கப்புறம் 1977, அடுத்து 1780, அடுத்து 1990 மற்றும் 1991. இதில் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது என்னென்னா 1948, கடைசியாக கொண்டு வந்தது 1991. இது ரெண்டும் முக்கியங்க. 17 அரசு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. 12 அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இரண்டும் சேர்ந்து ஒரு 12 நிறுவனங்கள் இருக்குது. மீதி எல்லாமே தனியார் துறை சம்மந்தமானது தான். 1991 24/7 24ஆம் தேதி ஜூலை மாதம் 1991இல் அந்த தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல், அதாவது LPGன்னு சொல்லுவோம், அதை கொண்டு வந்திருப்பாங்க. LIBERALISATION, PRIVATISATION, GLOBALISATION. இது வந்துட்டு கொண்டு வந்து யாருன்னா மன்மோகன் சிங். அவர் தான் நவீன பொருளாதார கொள்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவர் டைமில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது MRTP சட்டத்தை இது முடிவுக்கு கொண்டு வந்திருக்கும். 1969இல் இயற்றப்பட்ட சட்டம். 2010 போட்டிக்குழு இது உருவாக காரணமாக இருக்கும். அடுத்தது பார்வை. புவியியலில் நம்ம கனிம வளங்கள்னு ஒரு டாபிக் இருக்குங்க. அதுவும் இதுவும் மேக்ஸிமம் ரிலேட்டடாக தான் இருக்குது. ஏன்னா தொழில்துறை சம்மந்தமாக இருக்கிறதுனால அதுவும் இதுவும் ரெண்டு கலந்து படிச்சுக்கணும். அதை நம்ம ஜாகிரஃபியில் ஆல்ரெடி படிச்சிருக்கோம், அதுவும் பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.